ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, பெண்களுடைய மாதவிடாய் காலத்தில் பூஜை செய்யலாமா, விரதம் இருக்கலாமா அப்படின்றத நம்ம சிம்பிளாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பெண்களுடைய மாதவிடாய் காலத்தில் துளசி செடிக்கு நீர் ஊற்றுவதோ அல்லது பூஜை செய்வதோ கூடாது. அப்படி செய்யாமல் நீங்கள் தூரமாக நின்று துளசியை பார்த்து வழிபடலாம். பிறகு அன்றாட வேலைகளை நீ செய்யலாம். மாதவிடாய் அப்படின்னா அது ஒரு இயற்கையான நிகழ்வு. இதில் பாவம் புண்ணியம் அப்படின்னு எதுவும் கிடையாது. சில வீடுங்களில் பெண்களுக்கு விசேஷ நாட்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதவிடாய் வந்துடும். இதை ஒரு பெரிய குற்றம் போல் அந்த வீட்டில் உள்ள பெரியவர்கள் பேசுவாங்க. ஆனால் இது அந்த மாதிரி கிடையாது. இது ஒரு சாதாரண இயற்கை நிகழ்வு தான். சிலர் இதனால் தோஷம் ஏற்படும் அப்படி கூட சொல்லுவாங்க. ஆனால் இது உண்மை கிடையாது. பெண்களுக்கு இதில் எந்த விதமான பங்கும் கிடையாது. ஆனால் பெண்கள் இந்த மாதவிடாய் காலத்தில் ஆலயங்களுக்கும் பூஜை அறைக்கும் செல்லாமல் இருப்பது நல்லது. அதே சமயம் பெண்கள் காலையில் எழுந்தவுடனே தலைக்கு குளிக்கணும். தினமும் தலைக்கு குளித்தால் உடலுக்கு சேராது அப்படின்னு நினைக்கிறவங்க சுத்தமாக குளித்து விட்டு வாசலை தெளித்து கோலமிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றாமல் வாசல் படியில் விளக்கேற்றி கடவுளை வழிபடலாம். ஆனால் மாதவிடாய் காலத்தில் துளசி செடிக்கு நீர் ஊற்றுவதோ பூஜை செய்வதோ கூடாது. தூரமாக நின்று நீங்கள் துளசி செடியை வழிபடலாம். ஒரு சில பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாலையில் கடவுளை குறித்து பாடுவதோ அவர்களுடைய துதிகளை பாடுவது போன்ற வழக்கம் இருக்கும். அதுபோல் உள்ள பெண்கள் நீங்கள் பூஜை அறையில் செய்யாமல் தனி அறையில் உட்காந்து அதே வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். மாதவிடாய் காலத்தில் விபூதி மற்றும் குங்குமம் வைக்கலாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பெண்களுக்கு இருக்குது. இந்த மாதவிடாய் காலத்தில் திருநீறு வைக்கலாம். அதே போல் பெண்கள் மாதவிடாய் நாட்களில் வைத்துக்கொள்ள தனியாக குங்குமம் வைத்துக்கொள்ளலாம். பூஜை அறையில் இருக்கும் குங்குமத்தை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி பெண்கள் தனியாக வைத்துக்கொள்ள குங்குமம் வழக்கம் போல் நீங்கள் பயன்படுத்தலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.